ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் கல்லீரல் முக்கியமான ராஜ உறுப்பு. அடிக்கடி நம்ம லிவர் டீடாக்ஸ் பண்ணுறது எப்படி? ஸோ இந்த கொஷின் நிறைய பேர் கேட்குறாங்க. கல்லீரலில் பாதிப்பு இருக்கும்போது நம்ம உடல்லையும் உடல் நலம் சார்ந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம ரத்தத்தில் அதிகமான பித்தம் சேருது, பிளட் ப்ரெஷர் அதிகமாக ஆரம்பிக்கும். பித்தம் அதிகமானாலே நமக்கு என்ன ஆகும்னா தலைவலியோ தலை சுற்றல் ஏற்படுறது, காலையில் எந்திரிச்சோடனே வாய் கசப்பு, மாதத்திற்கு 1-2 முறையோ நமக்கு என்ன ஆகும்னா தலைவலி அதிகமாகி வாந்தி எடுத்தாதாங்க அந்த தலைவலி சரியாகும். ஸோ அந்த வாந்தி ரொம்ப மஞ்சளாக வர மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதை தாண்டி பார்த்தோம்னா நிறைய நமக்கு வந்து மெட்டபாலிசம் சரியாக நடக்காமல் டிஸார்டர் ஏற்படுது. நம்ம எந்த மாதிரியான உணவு சாப்பிட்டாலும் சரியாக செரிமானம் நடக்காத மாதிரியான ஒரு பிரச்சனை. அடிக்கடி பார்த்தோம்னா IBS அப்படின்ற கண்டிஷன் இருக்கும், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்னா சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துலேயே மோஷன் போகிற மாதிரி இருக்கும். ஒரு சில நேரத்தில் அதிகமாக நம்ம வந்து உணவு சாப்பிட்டாலும் மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கும், சரியாக செரிமானம் நடக்காத மாதிரியும் இருக்கும். இப்போ இந்த கண்டிஷன் நமக்கு வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தெரிஞ்சுக்கணும், ஓகே கல்லீரலில் ஏதோ பாதிப்பு இருக்குது, அதனால் நமக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இதை எப்படி கல்லீரலை பலப்படுத்தலாம்? தினம்தோறும் நம்ம இந்த மூலிகைகளை சேர்த்துக்கிட்டா நம்ம கல்லீரல் பலமாக இருக்குமா, இல்லை லிவர் டீடாக்ஸ் பண்ணுறது எப்படி அப்படின்றதும் தெரிஞ்சுக்கலாம். தினம்தோறும் நம்ம வந்து டே டு டே லைஃப்பில் ஃபாலோ பண்ணக்கூடிய சில ஹெர்ப்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணாலே நமக்கு கல்லீரல் பலப்படுது அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படி நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய சில வகையான மூலிகைகள் என்ன? அன்றாடம் நம்ம உணவில் பயன்படுத்தக்கூடிய கருவேப்பிலை. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது கருவேப்பிலை, கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு ஃபேட்டி லிவர் இருக்கும், லிவர் சிர்ஹோசிஸ் இருக்கும். ஆல்கஹால் வந்து அதிகமாக நம்ம யூஸ் பண்ணதுனால லிவர் ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாகி ஃபேட்டி லிவரோ இல்லை லிவர் சிர்ஹோசிஸோ இருக்கலாம். இதை தாண்டி நமக்கு பித்தப்பையில் கற்களும் இருக்கலாம். இதுக்கு பெஸ்ட்டு ரெமெடி சிம்பிளாக நம்ம வந்து எப்படி கல்லீரலை பாதுகாக்கலாம் அப்படின்றதும் நான் சொல்கிறேன். தினம்தோறும் காலையில் மோர் எடுத்துக்கணும். ஸோ மோர் வந்து நம்ம வெண்ணெயெல்லாம் எடுத்துட்டு அந்த மோர் வந்து ஒரு 200 ml மோர் இருக்கணும். இந்த மோரில் வந்து பார்த்தோம்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. ஸோ கருவேப்பிலை போட்டு மோர், இதனோட பார்த்தோம்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். ஸோ ஃபஸ்ட்டே நம்ம என்ன பண்ணலான்னா கருவேப்பிலை சீரகம் ரெண்டுமே நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை ஃபில்டர் பண்ணி மோரோட கலந்து குடித்தாலும் நமக்கு வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ மோர் வந்து கொஞ்சம் ஒரு 200 ml எடுத்துக்கணும். இதில் வந்து பார்த்தோம்னா கருவேப்பிலை, ஸோ நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு ஜூஸ் எடுத்து இந்த ஜூஸை அந்த மோரோட கலந்துடணும். ஸோ ஃபில்டர் பண்ணி கலந்துட்டு தினந்தோறும் காலையில் இந்த மோரை நம்ம குடிச்சிட்டு வரணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மோர் குடிக்கணும். ஸோ கருவேப்பிலை, சீரகப்பொடி, மஞ்சள் பொடி சேர்த்து மோரில் கலந்து குடிக்கும்போது கல்லீரல் நமக்கு பலப்படுது. முக்கியமாக இந்த லிவர் சிர்ஹோசிஸ் இருக்கிறவங்களுக்கு, ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்களுக்கு லிவர் டீடாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப சிம்பிளான மெத்தட் எதுனா இதுதான். ஸோ தொடர்ந்து நம்ம வந்து இது குடிக்கணும். ஸோ ரொம்ப நமக்கு வந்து லிவர் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இதை தொடர்ந்து 2 மாதங்களுக்கு கூட குடிக்கலாம். இல்லைங்க நான் சிம்பிளாக வந்து லிவர் டீடாக்ஸ் பண்ணணும்னா ஒரு 21 டேஸ் இல்லை ஒரு மாதம். ஸோ இது வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது கல்லீரல் நமக்கு பலப்படுது. அடுத்து முக்கியமான ஒரு மூலிகைனா எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் புதினா இலைகள். ஸோ இந்த புதினா இலைகளை பயன்படுத்தி நம்ம லிவரை எப்படி பலப்படுத்தலாம், கல்லீரலை எப்படி பலப்படுத்தலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, கல்லீரலுக்காக நம்ம குடிக்கக்கூடிய இந்த ஜூஸ் எல்லாமே, மூலிகைகள் எல்லாமே நமக்கு மண்ணீரலை பலப்படுத்தும். அதே மாதிரி நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை சுத்தமாக்கும், மலச்சிக்கலை குணப்படுத்தும், இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் குணமாக்கும். முக்கியமாக வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போது நம்ம கல்லீரலை பாதுகாக்கிறதுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய மூலிகைகள் எல்லாமே இத்தனை வகையான பிரச்சனைகளையும் நம்ம உடல்ல இருந்து நீக்குது. சரி, அடுத்தது நான் சொன்ன மாதிரி புதினா இலைகள். புதினா இலைகளை எப்படி பயன்படுத்தலாம்னா, ஒரு வெள்ளரிக்காய், ஸோ ஒரு பாதி அளவு வெள்ளரிக்காய் எடுத்துடணும். அதில் மேல் தோல் எல்லாமே சீவிட்டு பாதி அளவு வெள்ளரிக்காய், ஒரு கைப்பிடி அளவு நிறையவே நம்ம புதினா இலைகளை எடுத்துடணும். இதை ரெண்டுமே நல்லா மிக்சியில் அரைச்சி வடிகட்டிட்டு ஒரு 5 ட்ராப்ஸ் வந்து 5 துளிகள் எலுமிச்சை சாறு இதில் கலந்து இந்த ஜூஸை நம்ம குடிக்கும்போது லிவர் நமக்கு கல்லீரலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை தான், தினம்தோறும் நமக்கு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியது தான். ஸோ புதினா இலைகள். ஸோ இதை பயன்படுத்தும் பொழுதும் கல்லீரல் நமக்கு பலப்படுது. அடுத்து முக்கியமான மூலிகை நமக்கே தெரியும், கீழாநெல்லி. ஸோ கல்லீரல் பிரச்சனை அப்படின்னாவே இன்னைக்கு கிராமப்புறங்கள்லேருந்து பெரிய பெரிய ரிசர்ச் வரைக்கும் நம்ம பார்க்கக்கூடியது கீழாநெல்லி தான். இந்த கீழாநெல்லி எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, தினந்தோறும் வேண்டாம். ஸோ வாரத்திற்கு ஒரு 3 முறை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ கீழாநெல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவு போதும். ஸோ இதனோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா அரைச்சி வடிகட்டி இதை குடிச்சிடணும். இல்லைன்னா இதை மோரில் கலந்தும் நம்ம குடிக்கலாம். வாரம் 3 முறை தொடர்ந்து 3 வாரங்கள் குடித்தாலே போதும், நம்ம லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நமக்கு கரைய ஆரம்பிக்கும். சரி, அடுத்த ஒரு முக்கியமான மூலிகை தான் வெள்ளை கரிசலாங்கண்ணி. இந்த கரிசலாங்கண்ணி ஒரு காயக்கற்ப மூலிகை. நம்ம லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை முற்றிலுமாக வெளியேற்றக்கூடியது.
கரிசலாங்கண்ணி கற்பம் அப்படின்ற மெடிசனே சித்த மருத்துவத்தில் இருக்குது. இல்லைங்க, டெய்லி என்னால் கரிசலாங்கண்ணி கீரையை தேட முடியாது அப்படின்னீங்கன்னா இந்த கரிசலாங்கண்ணி கற்பம் அப்படின்ற மருந்து மாத்திரைகளாகவும் இருக்குது, அதையும் நம்ம பயன்படுத்தலாம். இல்லை பொடியாகவும் நமக்கு இருக்குது. ஸோ இந்த பொடியாக இருக்கக்கூடிய கரிசலாங்கண்ணி கற்பம் நம்ம என்ன பண்ணலாம்னா தேனில் கலந்து தினம்தோறும் காலை மட்டும் ஒரு வேளை உணவு எடுப்பதற்கு முன்னாடி, உணவு எடுப்பதற்கு ஒரு 10-15 நிமிடங்கள் முன்னாடி நம்ம பயன்படுத்தும் போது ஸோ நல்லாவே நமக்கு லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். இதை தாண்டி பார்த்தோம்னா இன்னும் நிறைய மூலிகைகள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சின்ன வெங்காயம். ஸோ சின்ன வெங்காயம் தயிரோடு சேர்த்து நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும் போதும் கல்லீரலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக கற்றாழை. இந்த கற்றாழை ஜூஸ் மாதிரி எடுத்து மஞ்சள் பொடி சேர்த்து மோர் கலந்து குடித்தாலும் நம்ம லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வந்து வெளியேறுது. பொதுவாகவே நம்ம உடலில் மெட்டபாலிசம் எல்லாமே சரியாக நடக்கிறதுக்கும் மற்ற உறுப்புகள் வந்து சரிவர இயங்கிறதுக்கும் லிவர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸோ லிவரில் ஏதாவது பாதிப்புகள் இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கு ரொம்ப சிம்பிளான மூலிகைகள் என்ன, அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.